வணக்கம் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தே ஆக வேண்டும் என்று அன்பு கட்டளை நீ வந்தாதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி என்னை இங்கே அழைத்து வந்தவர் மாண்புமிகு நலத்துறை அமைச்சர் மாசு அவர்கள் அவருக்கு எம்எல்ஏ எதனால் அந்த பிரியா இருந்ததுன்னு எனக்கு தெரியல அவர் மேயராக இருந்த காலத்தில் அவர் பார்த்து நான் வியந்திருக்கேன் அதுக்கு முன்னாடி அவை அடக்கத்தின் காரணமாக சொல்ல வேண்டியது இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு பிரமாதமாக ஏற்பாடு செய்திருக்கின்ற துரைராஜ் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எங்களை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்ற கருணாநிதி தலைவர் பெயர்தான் அவருக்கு அவர்களுக்கும் இங்கே அவரை அவையிலே கூடியிருக்கின்ற அரங்கத்தில் இருக்கின்ற அறிவார்ந்த பெருமக்கள் அனைவருக்கும் இவர்களோடு எல்லாம் உட்காரத்துக்கான தகுதி எனக்கு இருக்கானே தெரியல எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க சொல்ல இல்லை நக்கீரன் கோபால் என்னை கழுத்தெடுத்திருக்காரு காலவாரி விட்டுருக்காரு தூக்கி விட்டுருக்காரு அவருடைய என்ன பண்ணார்னா ராஜீவ்காந்தி கொலையில் நான் சம்பந்தப்பட்டிருக்கேன்னு எழுதுனார் அது மாதிரி போட்டார் ஏன்னா பிரபாகரனுக்கு எனக்கு இருந்த நெருங்கிய தொடர்பு அவருக்கு தெரியும் அதன் மூலமாக எனக்கு அந்த ராஜீவ்காந்தி கொலையில் தொடர்பு இருக்குது ராஜாராம் ராஜீவ் காந்தி கொலையில் ராஜாராமுக்கு தொடர்புன்னு போய் அட்டைப்படை கட்டுரை உள்ள பார்த்தா என்ன எழுதி இருக்கு நான் அடையாளம் இல்லாத ஆள் நான் என்ன அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன் கோபால் சார் கிட்ட கேட்டேன் என்ன கேட்டேன் உன்னையும் தூக்கி விட்ட உடு அப்படின்னாரு அதை சரி ரைட்டு அப்புறம் வீரப்படை சந்திச்சதுல அவரும் ஒருத்தர் அவருக்கு முன்னாடியே சந்தித்தவன் நான் அதை வந்து அவர் எழுதலை அது அதெல்லாம் இருந்தது ஒரு பக்கம் இது மாதிரி ஏடாகூடமான ஒரு டாக்டர் தொழில் சம்பந்தம் இல்லாத ஏடாகூடமான விஷயத்திலலாம் மாட்டிக்கிட்டு முடித்தவன் நான் அது அதுக்கெல்லாம் கொஞ்சம் விளம்பரம் கொடுத்தவர் இப்போ கோபால் எதனால் சொன்னேன்னாக்கா உங்கள் கூட இருக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சுருக்கோம்னு ஒரு ஏன்னா ஒரு கிமி கமெண்ட் அடித்தார் அதுக்காக தான் இந்த பதிலை சொன்னேன் அப்புறம் பிரியன் சார் கூட நான் நிறைய விவாத மேடைகளில் கலந்துக்கிட்டு இருக்கேன் அற்புதமாக பேசுவார் ஒரு சமயம் பல சமயங்களில் பார்த்தாக்கா நானும் ஒரு ஒரே கருத்தை தான் பேசுவோம் ஏறத்தால் ஒரே கருத்தை தான் பேசுவோம் இன்றைக்கி மேடையில் இவ்வளோ பிரமாதம் வழங்குவார் நான் எதிர்பார்க்கலை ஹிந்துராம அவர்களை பற்றி நான் சொன்னாக்கா அது பூக்கடைக்கு விளம்பரம் தேடுற கதை தான் அகில இந்திய பத்திரிகை என்று தமிழ தென்னாட்டிலிருந்து வருகின்ற ஒரே ஒரு பத்திரிகை அகில இந்திய அங்கீகாரம் பெற்று இருக்கிறதுனால அது இந்து பத்திரிகை மட்டும்தான் தான் ராம்தான் அவர் அந்த பத்திரிகையினுடைய ஒரு ஒரு மாதிரியான அது முன்பக்கம் மு முதல் பேஜ் வந்து விளம்பரத்தில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க இவர் ஆசிரியர் ஆகிற வரையிலும் ஃபஸ்ட்டு பேஜ் வந்து கிளாஸிஃபைடு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அதை எடுத்துகிட்டு ப முதல் பக்கத்திலேயே செய்திகளை கொண்டு ஒரு புது உருவம் கொடுத்து ஒரு பக்கம் வேறுபட்ட பார்வைகளை கொடுத்தவர் இன்னும் சொல்லப்போனால் அதை போஃபார் செய்தோ சார் அது எந்த ஒரு ஊழலில் பெருசாக இது பண்ணீங்க ஒன்றிய அரசா போட்டு போஃபார் போஃபார் இதை போட்டு பிச்சு எடுத்தார் ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஒரு பத்திரிகைன்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு காலத்தில் அதனுடைய போக்கையை மாற்றி அது ஒரு புரட்சிகரமான பத்திரிகை அப்படிங்கிறத மாற்றி அந்த செய்திக்கே ஒரு புது உருவம் கொடுத்த அவருக்கு பக்கத்தில் உக்காடுற தகுதியெல்லாம் எங்களுக்கெல்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியல இருந்தாலும் இங்க பேச வந்த இந்த விஷயம் வந்து இன்னைக்கு இருக்கிற ஆட்சி எப்படி நடக்குதுங்கிறதுக்கு ஆட்சி எவ்வளோ பிரமாதம் நடக்குதுங்கிறதுக்கு நம்ம இங்கே இப்போ நான் வழியில் வந்துக்கிட்டு இருக்கேன் அந்த ரோட்டில் ராஜ்பவன் பக்கத்தில் திருமணம் ரோடெல்லாம் ஜெகஜோதியாக லைட் எரிய எங்கே பார்த்தாலும் தோரணம் கட்டி இருக்குது எங்கே பார்த்தாலும் மக்கள் சாரி சாரியாக வந்துக்கிட்டு இருக்காங்க இதை விட என்ன வேணும் இதுதான் வளர்ச்சி இவ்வளோ பேர் வெளியில் வந்து உட்காந்துருக்குறாங்க உங்கள் கூட்டத்தை பார்க்க கேட்கறதுக்கு வந்துருக்குறாங்க இவனை இந்த இந்த புகழ்ச்சியை நாங்கள் சொல்லி தான் அவங்களுக்கு தெரியுமா இருந்தாலும் கேட்கணும் நம்முடைய தலைவர் புகழை வந்து பேசுறதுக்கு ரெண்டு பேர் வர்றானுங்க கேட்டு பார்ப்போம் இவ்வளோ பேர் வர்றாங்கன்னா அதுதான் வெற்றி அவர் கருணாநிதி சொன்னார் ராஜாக்கள் எல்லாம் வந்து புகழ்ந்து பேசுகிறார்கள் ராஜாக்கள்ல சக்கரவர்த்திக்கு கப்பம் கட்டுறவங்க தான் சக்கரவர்த்தி ஸ்டாலின் வந்து நாங்கள் கப்பம் கட்டுறோம் அது என்ன தப்பு இருக்குது ஸ்டாலின் பேர் சொல்றதுக்காக கோச்சிக்காதீங்க அவருக்கு ஏன் அந்த பேர் வச்சாங்க தெரியுமா தலைவர் கலைஞர் வந்து அவருடைய முதல் மகனுக்கு அழகிரி என்று பெயர் வைத்தார் அழகிரி அவருடைய அரசியல் ஆசான் பட்டுக்கோட்டை அழகிரியுடைய ஆலோசனையை கேட்டுத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அவருடைய பெருசாக இணைத்து கொண்டு அவருடைய வழியிலே தான் அவர் சென்றார் அவர் ஞாபகார்த்தமாக தன்னுடைய மூத்த மகனுக்கு அழகிரி என்று பெயர் வைத்தார் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கம்யூனிசத்தின் இருந்த அப்பாலா காதலும் தீரா பற்றும் கா காரணமாக அன்றைக்கு இரும்பு மனிதன் என்று போற்றப்பட்டு பெரிய ரஷ்யாவினுடைய இரு சர்வாதிகாரியாக விளங்கி அமெரிக்காவே ஆட்டங்காண வைத்த ஸ்டாலினுடைய பெயரை தன்னுடைய இரண்டாவது மகனுக்கு வைத்தார் கடைசியாக தமிழ் மீது இருக்கின்ற தன்னுடைய பற்றை காட்டுவதற்காக தமிழ் அரசு என்று தன்னுடைய மக கடைசி மகனை பெயர் வைத்தார் இப்படி அந்த மாதிரி அவருடைய குடும்பத்தில் பெயர்களுக்கு எல்லாமே ஒரு காரணங்கள் இருந்தது அந்த வழியிலே இரும்பு மனிதர் என்று சொன்ன என்ற பெயரை கொண்ட தன்னுடைய இரண்டாவது மகனை அவர் வாரிசாக நியமித்த போது எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது த த த முதல்வர் அவர்களே நான் வந்து பள்ளி பருவத்திலிருந்து எனக்கு தெரியும் அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது கோபாலபுரத்து இளைஞர்கள்லாம் சேர்த்துக்கொண்டு அந்த கோபாலபுரத்தில் சின்ன சின்ன தொண்டுகளெல்லாம் செய்து கொண்டு இருப்பார் அப்புறம் வந்து தேர்தல் நாடகம் ஒன்று திண்டுக்கல் தீர்ப்பு என்ற ஒரு நாடகம் போட்டார் அப்புறம் சினிமாவில் நடித்தார் இதெல்லாம் ஒரு பக்கம் தன்னை த படிப்படியாக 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 உயர்த்து கொண்டு வந்தார் அவர் அரசியலுக்கு வருவதை பல சமயங்களில் தலைவர் அவர்கள் கலைஞர் அவர்கள் அரசியலுக்கு வரணுமாங்கிற ஒரு கேள்வி அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்தது உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் இருக்கலாம் அழகிரி அரசியலுக்கு வரணும்னு நினைச்சபோது கலைஞர் அதை வந்து பெருசாக ரசிக்கலை அப்போ என்ன பண்ணாருன்னா அழகிரி எங்கள் வீட்டுக்கு தான் அனுப்பிச்சார் ராஜாராம் கிட்ட தான் வந்து ஆலோசனை கேட்டார் ராஜாராம் எல்லாம் பேசிட்டு சிண்டிகேட் வங்கி ராயப்பேட்டை சிண்டிகேட் வங்கியில் அழகிரியை கேஷியராக பணி நியமனம் செவித்து ஒரு வருஷம் ராயப்பேட்டை சிண்டிகேட் வங்கியில் அவருக்கு கேஷியராக பணிபுரிந்தார் அதற்கு பிறகு தான் அதை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்தார் அதே போல் ஸ்டாலினுக்கு சொன்னபோது சி அப்போ தான் அந்த புரான் கல்ச்சர் இரா வளர்ப்பு திட்டமெல்லாம் வந்தபோது அதை ஏன் நீங்கள் செய்யக்கூடாது என்று ஒரு ஐடியா கொடுத்த போது அதை ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை தமிழரசை எடுத்துக்கொண்டார்கள் அவர் செய்தார்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அவருக்கு ஆட்சியினுடைய வந்து ஒரு நுணுக்கங்கள்லாம் தெரியணுங்கிறதுக்காக அவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கூட அவரை மாநகராட்சி மேயராக்கி கொஞ்சம் கொஞ்சமாக க பழகிக்கொள்ளுங்கள் ஆட்சி முறை என்றால் என்ன அரசியல் என்றால் என்ன நிர்வாகம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவரை மேயராக போட்டு அவரை உட்கார வைத்தார் இன்றைக்கு என்னுடைய அனுபவங்களை சொல்லுகிறேன் என் சொந்த அனுபவம் என்னுடைய கல்லூரியில் நான் ஒரு ப பல்கலைக்கழகமும் கல்லூரியை சேர்ந்த ஒரு கல்லூரியில் நான் மருத்துவனாக பரியாற்றிக் கொண்டு இருக்கிறேன் மூன்று மாணவிகள் வந்தார்கள் அவங்க வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்த எங்களுடைய க பொ பொறியியல் கல்லூரியில் மாணவிகள் அவங்க கேட்டுக்கிட்டு இருந்தபோது கேட்டேன் எப்படி க கல்லூரி ஃபீஸெல்லாம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது எப்படி சமாளிக்கிறீங்கன்னு சார் நாங்கள்லாம் அரசு பள்ளியில் படித்தவங்க ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் படிக்கிற மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்க போனால் இலவ கல்லூரி கட்டடத்தை அரசாங்கமே கட்டி கொடுக்குறது என்ற திட்டத்தின் கீழ் நாங்கள் படிக்க வந்திருக்கிறோம் என்று சொன்ன போது ஆடி போயிட்டேன் பெண் கல்வி பெண் கல்வி மலைவாழை அல்லவோ கல்வி அதை வாயார உண்ணுவாய் போ என் புதல்வின் பாரத அந்த ப அந்த பழத்தை முறிச்சு கொடுத்தாரு அதுக்கடுத்தப்படி என்னோட பணியாற்றி கொண்டிருந்த இரண்டு மாணவிகள் அவர்களே உருவாக்கிய ஒரு கருவி ரத்த பரிசோதனை கருவி ரத்தத்தை எடுக்க வேண்டியதில்லை விரலை அப்படியே அந்த எந்திரத்து கையை விட்டால் ர ஹீமோக்ளோபின் இரத்த வில்லுக்கள் இரத்த க சிவப்பணுக்கள் பிளேட்லெட்ஸ் இது நாளையும் இரண்டே நிமிஷத்தில் காட்டிவிடும் ரத்தம் எடுக்க வேண்டிய அவசியமில்லை அந்த கருவியை நாங்கள் செய் அந்த பெண்கள் செய்தார்கள் அதற்கு உதவி கிடைக்கும் என்று சொன்னபோது இங்கே இருக்கிற ஈக்காடு தங்களில் இருக்க அந்த இதுக்கு அந்த அலுவலகத்துக்கு சென்றோம் அங்கே முப்பது பேர் இது போல் ஆண்டர்போனர்ஸ் உட்கார்ந்து இருந்தார்கள் அவங்கெல்லாம் இவ்வளோ பேருக்கு மத்தியில் நமக்கு என்ன்த்த கிடைக்கும் போது என்னத்தை கேட்க போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது போய் உட்கார்ந்துருந்தோம் நான் போய் உள்ள எங்களை அழைச்ச ஒரு வீட்டுக்கு போய் அந்த ஒரு பெண் காயத்ரிங்கிற பெண் அவங்கக்கிட்ட போய் கேன்டீன் எங்கேம்மா இருக்குதுன்னு கேட்டேன் எதுக்கு சார் நாங்கள் காஃபி குடிக்கலான்னு நினைக்கிறேன் நீங்கள் கூப்பிட்றதுக்குள்ளாரு நாங்களே காஃபி கொடுப்போம் சார் உட்காருங்க நாங்கள் அரசாங்க அலுவலகம் நாங்களே காஃபி கொடுப்போம் இப்படியே கூட ஒரு காலத்தில் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா நீங்களாம் கோட்டைக்கு போயிருந்தீங்களோ இல்லைன்னு தெரியாது அந்த காருக்கு உக்காந்துருப்பார் நம்ம ஃபைல் ஒரு டேபிளில் மேலேயே இருக்கும் சார் இந்த ஃபைல் தான் சார் எல்லாம் தெரியும் பா இருங்க அப்படியே இருக்கு நின்றுக்கிட்டே இருக்கணும் உக்காருன்னு சொல்ல மாட்டாங்க இன்றைக்கி போகிறேன் காஃபி நாங்கள் கொடுக்குறோம் சார் கொஞ்ச நேரம் கழித்து அம்மா பசிக்குது சாப்பிட்லான்னு பார்க்குறோம் கேன்டீன் இப்போது எங்கே இருக்கு சாப்பாடு நாங்கள் கொடுக்குறோம் சார் உணவும் போட்டாங்க உணவும் போட்டு என்னுடைய மா மா என்னுடைய மாணவிகளாக இருந்து இப்போ என்னுடைய உதவி பேராசிரியர்களாக பணிகிற பணிபுரிகின்ற அந்த ரெண்டு பேர் இப்போ ப்ரெசென்டேஷன் பண்ணுற நான் கூட உட்காந்துருக்குறேன் முடிச்ச உடனே ஐந்து லட்சம் ரூபாய் உங்களுக்கு வழங்கப்படுகிறது இம்மிடியட் இம்மீடியட் இதுதான் இது தாங்க சாதனை எங்கேயும் தேடி போகல யாரையும் பிடிக்கல ஒரு அவர் அந்த ஒரு அரசியல்வாதியை பிடிக்கல ஒரு அதிகாரியை பிடிக்கல யாரையும் பார்க்கல நேராக போனேன் யாருன்னு தெரியாது கொடுத்தாங்க இது தாங்க சாதனை இது தான் சாதனை ரங்கராஜ் பாண்டே சார் உட்காந்துருக்கார் எனக்கு அவருக்கு ஆயிரக்கணக்கான சண்டை நடந்திருக்கு அவர் நேர் எதிர் முகாமச்சேர்ந்தவர் அவர் நோக்காந்துருக்கார் ஆச்சரியமாக இருக்குது இன்றைக்கி அவர் வந்து அவர் இன்றைக்கி அவர் செய்கிற சேவைக்கு அவர் கை கூப்பி வழங்கணும் அந்த அளவுக்கு பல அடுத்தட்டு மக்களை எல்லாம் மேம்படுத்துகிற இதை செய்கிறார் சாணைக்கா என்ற ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு அவர் செய் அதுக்கான பாராட்டுகள் ஏன்னா எனக்கெல்லாம் என்னோடு இருந்தே பணியாற்றி கொண்டிருந்த காயத்ரி என்பவர் தான் அவரோடு உதவியாக இருக்கிறார் அவங்களும் நான் பேசிக்கிட்டு இருப்போம் அடிக்கடி என்னை கேட்பாங்க அப்படிப்பட்ட அவங்கெல்லாம் அவர் வந்து இன்றைக்கி வந்து பயசம் வந்திருக்கிறார் என்ன பேச போகிறான்னு தெரில என்ன காலவாரம் போகிறாரோ நல்லபடியாக பேச போகிறாரன்னு தெரில அவர் வந்து உட்காந்துருக்கிறார் அவர் ஆக எதிர் முகாமு எதிர்வாக அதை இதில் கொடுத்துருந்தது எதிர் முகாமில் இருப்பவர் கூட பாராட்டுகின்ற இதுன்னு போது ரங்கராஜ் பாண்டே வந்து அப்படி தான் நான் பார்க்குறேன் கரெக்டாக இல்லை நீங்கள் பேசும்போது சொல்லிடுச்சு ஏன்னா இதுக்கு முன்னே அவர் மேயர் துணை மேயர் அவர்கள் சொன்னார்கள் மற்றவர்கள்லாம் மேடையில் இருந்தபோது பேசியிருக்கிறத நாங்கள் கேட்டுருக்கிறோம் இவங்க ரெண்டு பேரும் புதுசுன்னு என்னையும் பிரியன் அவர்களையும் சொன்னார் நாங்கள் அரசியல் மேடைக்கு வந்ததில்லை ஆனால் அரசியலில் வேடப்போ வேட்டையாடப்பட்டிருக்கிறேன் மும்மொழி கொள்கையை பற்றி பேசுகிறாங்க மொழியை கற்றுக்கிறதுலையோ உன் மொழியை செலவு பண்ணினா மிச்சத்தை எப்போயா கற்றுக்க வேண்டிய இரநூத்தி நாற்பது மொழிகள் இருக்குது உலகத்தில் அத்தனையும் கற்றுக்குவியா நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் பெருன்னு ஒரு நாடு தென் அமெரிக்காவில் முழுக்க ஸ்பானிஷ் ஸ்பானிஷ் மொழி மியாமிங்கிற ஃப்ளோரிடா மாகாணத்தில் இருக்கிற மியாமிங்கிற ஏர்போர்ட்டில் ஏறி பிளேட்டுக்குள்ளார உட்கார பெருநாட்டு பிளேட்டில் உட்காடுற அங்கேயே ஸ்பானிஷ் மொழி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அங்கேயே காலி ஏரோஸ்வஸ் கிட்ட காஃபி கேட்குறதுக்கு தெரியல எங்களுக்கு அதுவாக வந்து கருணையோடு கொடுத்துச்சு ஏர்போர்ட்டில் இறங்குறோம் கை கால் ஓடலை யாருக்கும் இங்கிலீஷ் தெரியல காஃபி குடிக்கணும் தண்ணி வேணும் நன்றின்னு சொல்லணும் அவன் மிஸ்டர்னு சொல்கிறதுக்கு என்ன சொல்லணும் ஒன்றுமே புரியலை மூணு நாளில் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம் தேவைப்பட்டுச்சு காஃபி பா பாலோட காஃபி வேணும் கஃபே கொலைச்சே ஸ்பானிஷ் காஃபிக்கு பால் வேணாம் கஃபே ஒலை முடிஞ்சு போச்சு மிஸ்டர் கிடையாது சீனர் மிஸ்ஸு கிடையாது சீனர் வீட்டா தேங்க்யூ கிரேஷியஸ் அக்வா வாட்டர் அஞ்சு நி கற்றுக்கிட்டோங்க அதுக்காக நான் நாற்பது வயசில் தென் அமெரிக்கா போவேன்னு சொல்லி பள்ளிக்கூடத்தில் இந்திய ஸ்பானிஷ் சொல்லி கொடுப்பியா நீ என்னையா மும்மொழி கொள்க அறிவு கட்டத்தனமா இல்லை இதை படிக்கலன்னா எனக்கு காசு கொடுக்க மாட்டான யார் யா நீ சொல்கிறதுக்கு ஏன் காசை எடுத்துக்கிட்டு நீ கொடுக்க மாட்டியா யார் யார் அப்போ வீட்டு காசு அந்த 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 அமைச்சருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன் தூங்கி கிடந்த தமிழனத்தை தட்டி எழுப்பி விட்டாய் நீ நன்றி தேங்க்யூ பேசு நீ நீ பேசலாம் தான் நான் வருவேன் நீ பேச பேச தான் நான் எகிருவேன் குதிப்பேன் பாய்வேன் எனக்கெல்லாம் ஒரு வருத்தம் இருந்தது என்னடா அறுபத்தஞ்சில் வந்து அது எட்டாம் கிளாஸுங்கிறாரு நான் மருத்துவக் கல்லூரி மாணவன் எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை எப்படி தளபதி அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டு அரசியலுக்கு கொண்டு போய் விட்டார்களோ அதே நிலவர தான் எனக்கு என்னுடைய அண்ணன் ராஜாராம் வந்து அப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் பின்னணியில் நான் இருப்பதாக நினைத்துக்கொண்டு அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் இருந்தாங்க என்னை போட்டு வேட்டையாடுத்து எனக்கு அடையா ஒன்றுமே தெரியாது ஐயா சத்தியமாக எனக்கு ஒன்றும் தெரியாது நான் அரசியலுக்கு சம்மந்தம் இல்லை நான் படிச்சுக்கிட்டு இருக்கேயா ஹாஸ்டலில் ஸ்டான்லி ஹாஸ்டலில் உள்ள வந்து என்ஆர் கிருஷ்ணன் ஒருத்தர் இன்னைக்கு பொள்ளாச்சியில் பெரிய டாக்டராக இருக்கார் அவரையும் என்னை த கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சுக்கிட்டாங்க ஒரு அரை இன்றைக்கும் வந்து தலை இருக்குது அந்த அடி அப்பேற்பட்ட ஒரு அறை திமுகவுடைய மாணவரணி தலைவர் யாருங்கிறாரு சத்தியமாக தெரியாது திமுகவில் மாணவரணின்னு ஒன்று இருக்கிறதே தெரியாது எனக்கு ஏயா என்னை போட்டு உயிர் எடுக்கிற இவர் அரைஞ்ச அறையில் என்னுடைய வார்டன் வீட்டில் இருந்து அவர் இருந்து பார்த்துட்டார் அமானுல்லா பேகின் அவர் இறங்கி வந்துட்டார் போலீஸை பார்த்தார் யாருடைய அனுமதியோடு நீங்கள் உள்ளே வந்தீங்க ஹாஸ்டலுக்குள்ளே வித் ஹூஸ் பர்மிஷன் யூ என்டர்ட் இன் டு மை கேம்பஸ் யூ சீக் த பர்மிஷன் ஃப்ரம் தி டீன் டி மீ ஹவு டேர் யூ கம் அண்ட் ஹிட் மை ஸ்டூடெண்ட் அவ்வளோதான் அடுத்த அப்படி சொல்லிட்டார் ஸ்டூடெண்ட்ஸை எல்லாம் ஓடியாண்டாங்க எங்கள் ஸ்டான்லி ஹாஸ்டல் வந்து கோட்டை மாதிரி இருக்கும் இருபது அடி உயர செவரு ஒரு கதவை சாத்திட்டாக்க வெளியே போக முடியாது சொல்லிட்டார் உயிரோடு போகணுன்னா இப்படியே போயிடு இல்லாடி கதவை சாத்தி பசங்க தீத்துடுவாங்கண்ணாரு இந்த அன்னைக்கு காங்கிரஸ் மைட்டி காங்கிரஸ் கவர்மெண்ட் அந்த போலீஸை எதிர்த்து நின்னார் எங்கள் வார்டன் அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா இந்த எதிர்ப்பு போராட்டத்தில் மற்றவங்களுக்கெல்லாம் போலீஸு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி கீழ்பாக் மருத்துவக் கல்லூரி மதுரை மருத்துவக் கல்லூரிக்கெல்லாம் இராணுவம் அதை தான் சொல்லுவாங்க அவர்கள் இராணுவத்தையே சந்தித்தவர்கள் நாட்டுக்கு தான் முதல் முறையாக ஒரு இது அந்த ஏகே ஃபார்ட்டி செவன் இதெல்லாம் முதல் முறையாக பார்த்து அப்போ தான் பார்த்தேன் ஆக அந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் நடத்த அந்த போராட்டத்தில் அந்த எல்லாம் உங்களுக்கு நாங்கள் தூண்டி விடாமல் மறு மறந்து விட்டோமோ என்ற ஒரு பயம் இருந்தது நாம் சரியான முறையில் நம்முடைய இளைஞர்கள் வழிகாட்ட தவறி விட்டோமா என்ற ஒரு அச்ச ஒரு பயமே இருந்தது நன்றி அந்த ஒன்றிய அமைச்சருக்கு தட்டி நீ அதுக்கு மேலே நம்ம ஊரில் ஒரு காமெடி பீஸ் இருக்குது பெட்ரோல் வடி கொண்டு வந்து வியாபாரம் பண்ணிச்சு சரியாக போகல அப்புறம் முளங்கால் தண்ணியில் வந்து ஒரு போட்டு ஒன்று ஓட்டு இதை பாருங்களா அப்படின்னுச்சு அதுவும் ஓடலை அப்புறம் வந்து பஞ்சாலை செஞ்ச ஒரு சவுக்கு எடுத்துக்கிட்டு ஓங்கி ஓங்கி அடிச்சுக்கிச்சு அதுவும் ஓடலை அப்புறம் இப்போ வந்து என்ன சொல்லிச்சு அறிவாலயத்தில் இருக்கும் செங்கல் எல்லாம் எடுத்து நான் ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன்னு செங்கல் வியாபாரத்துக்கு வந்துருக்குது ஓடலை இது மாதிரி காமெடி பேஸுக்களெல்லாம் எதிர்கட்சியாக இருக்கும் போது நம்ம எப்படி ஆட்சி பண்ணுறது ஒரு இந்த இடத்துல நான் வந்து ஒரு இதை சொல்கிறேன் எல்லா இதுலேயும் இப்போ யூடியூப்பில் சொன்னது தான் எதிர்கட்சி இல்லைன்னா ஆளுங்கட்சி சரியாக இருக்காது அதனால் தளபதி அவர்கள் ஒரு நல்ல எதிர்கட்சி உருவாக்குறதுக்கு அவருக்கு முயற்சிக்கணும் இது எதனால் சொல்கிறேன்னா நேரு அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது எதிர்கட்சியே அது இந்தியாவில் இல்லை அவரே ராஜாஜி அவர்களை கூப்பிட்டு எதிர்கட்சி இல்லைனா நான் எந்த ரூட்டில் போயிட்டுருக்கேன் சரியாக போய்ட்டுருக்கேன் தப்பாக போயிட்டுருக்கேன் அங்குறது எனக்கு தெரியாமல் போயிடும் ஒரு எதிர்க்கட்சியை உருவாக்குங்கிற போது தான் ராஜாஜி வந்து நேருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு சுதந்திர கட்சியை ஆரம்பித்தார் அதுதான் பல்வேறு பரிணாமங்களை இது பண்ணிக்கிட்டு போய் பாஜக கஜா மாறி வந்துக்கிட்டு இருக்குது இன்றைக்கி பார்த்தா எதிர்கட்சியை காணும் இதுக்கு முன்னாடி ஒரு அம்மா சொல்லிச்சு கண்ணு கட்டுனோரும் எதிர்கட்சியே காணான்னுச்சு இன்றைக்கி நடக்குதுயா பேச வர்றியா உன் பேச்சை கட்ட சிரிப்பு வருது பள்ளி கொடுத்து பையன் சேர்த்துக்கிறான் பிஸ்கட் கொடுக்குற தேவையா உனக்கு புள்ள பிடிக்கிறோன்னா ஆட்டம் மும்மொழி கொள்கை எதுக்கு மும்மொழி கொள்கை எதுக்காக வந்து நீட் தேர்வு நான் படிக்கலை எம்பிபிஎஸ் நான் டாக்டர் ஆகினா கெட்டு பிச்சை எடுக்கிறேண்ணா எனக்கு வைத்தியம் தெரியலையா உலக சுகாதார கழகம் டபிள்யூஹெஹெச்ஓனுடைய இந்திய பிரதிநிதியாக போனவன் எய்ட்ஸுக்காக உலக வங்கியினுடைய இந்திய நாட்டினுடைய பிரதிநிதியாக போனவன் நான் அமெரிக்காவுக்கு அமெரிக்காவினுடைய அரசாங்கம் அமெரிக்க அரசாங்கனுடைய உதவி பணத்தோடு சியாட்டில் வந்து வாஷிங்டன் யூனிவர்சிட்டியில் போய் மேற்படிப்பு படித்தவன் நான் அமெரிக்க அரசாங்கத்தினுடைய இது ஸ்காலர்ஷிப் இந்திய இல்லை நீட் தேர்வாக படித்து பாஸ் பண்ணேன் நான் எம்பிபிஎஸ் நீட் தேர்வுனா என்னான்னு தெரியாது ப்ளஸ் டூவில் வாங்கின மார்க்கை நீ கேவலப்படுத்துகிறேன் நீட் தேர்வில் ஒரு வேடிக்கை என்ன தெரியுங்களா உங்களுக்கு எவ்வளோ தெரியும் தெரியாது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தேர்வு நடக்குது ஹிந்தி ப ஹிந்தி படிப்பை பற்றி ஒரு தேர்வு நடக்குது தொண்ணூறு மாணவர்கள் தோல்வி அந்த தொண்ணூறு தோல்வி அடைந்த அந்த தொண்ணூறு சதவீதமானவர்களும் நீட் தேர்வில் வெற்றி எங்கே சார்த்து தெரியுமா மெடிக்கல் காலேஜில் சென்னையில் இருக்கிற நல்லா உயர்ந்த நிலையில் இருக்கிற சென்னை மருத்துவக் கல்லூரி ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் அவங்களுக்கு சீட்டு கிடைக்குது நம்ம பசங்களுக்கு எங்கே ச சட்டீஸ்கர்லேயும் உத்தராகாண்ட்லேயும் இருக்கிற கு குடிச்சையில் நடந்துக்கிட்டு இருக்கிற மருத்துவக் கல்லூரியில் எங்கள் நம்ம பசங்களுக்கு இடம் கிடைக்கிது இந்த அநியாயத்தை யார் தட்டி கேட்கறது அதனால தான் தீர்மானம் போட்டார் அன்னைக்கு இந்த நேரத்தில் மதிவதனிங்கிற அந்த தராடு கழக பெண்ணை நான் மிகவும் மகிழ்ந்து பாராட்டுகிறேன் அந்த பெண்ணை அந்த பெண்ணுக்கிட்ட ஒரு அந்த இன்னொரு பெண் கேட்குறாங்க எங்களுடைய இனத்தையே நீங்கள் அமைக்க வைத்து விட்டீர்கள் எங்கள் இனத்துக்கு சட்டமன்றத்தில் இடமில்லை அமைச்சரவையில் இடமில்லை ஏன்னா எங்கள் ஒதுக்கப்படுகிறோம் புறக்கணிக்கப்படுகிறோம் இது நியாயமான ஒரு கேள்வி கேட்டு அந்த பொண்ணு சொல்லிச்சு நீ சட்டமன்றத்தில் இல்லை சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறோம் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிக்கிட்டு போனாக்கா கவர்னர் ஒரு ஆள் ஆள் உட்காந்துருக்கார் போட மாட்டேங்கிற சரி அது எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போனால் யார் ஜட்ஜு உட்காந்துருந்தோம் உ ஆள் உட்காந்துருக்கார் அப்புறம் இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை பேர் காலியாகி உன்னுடைய ஆக்கிரமிப்பில் தான் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு இன்றைக்கி அதை எதிர்த்து நிற்கிறார் டீலிமிடேஷன் கமிட்டி தொகுதி வரையறை அதில் என்ன சாமர்த்தியம் பாருங்க ஹிந்தி பேசுகிற இடத்துக்கு நானூறு சீட்டாக ஏற்றி அதை அதை வெளியில் சொல்லாமல் நமக்கு நூற்றம்பதாக இருந்து தான் இரநூறுவாக்கிட்டாங்களா உனக்கு இரநூறு கொடுத்துருக்கோம்ப்பா எதுக்கு முந்நூறாக இருந்த நீ நானூறுவா வர நானூறு பேருக்கு இருக்கும்போது இந்த இரநூறு எம்பி போய் என்ன பண்ண முடியும் உங்களால் என்ன பண்ணாலும் உங்கள் தீர்மானம் டெல்லிக்கு போய் நீங்கள் தா பார்த்துட்டு ரெட் ஃபோர்ட்டை பார்த்துட்டு அங்கே சாந்தினி சவுக்கில் வந்து லசி குடிச்சிட்டு வரத தவிர வேறு என்ன பண்ண முடியும் உங்களால் நான் நூற்றி ஐ இரநூறு எம்பிக்களும் அங்கே போய் பிரயோஜனம் இல்லை ஏறத்தாலும் நம்மளை பிரித்து விட்டுட்டாங்கங்கிற மாதிரி கொண்டு போயிடுச்சு இப்போ ஹிந்தி கற்றுக்கலான்னா உனக்கு த இந்தியாவில் இருக்க இடம் இல்லைன்னு சொன்னால் நன்றி ஐயா நாங்கள் அந்த காலத்திலேயே அதை தான் சொன்னோம் நீ தான் வந்து இப்போ பிரிவினை கேட்டாக்க உள்ள தெளிப்புன்னு சத்தம் போட்டதுனால நாங்கள் பேசாம இருந்தோம் அண்ணா அழகாக சொன்னார் பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன ஒத்தி வைத்து இருக்கிறோம் கைவிட்ட விடவில்லைன்னார் இன்றைக்கி நீயே வர்ற வேணாங்கிற உற்று நான் போகிறேன் ஏன் உயிர் எடுக்கிற அவ்வளோதான் இன்றைக்கி வந்து சில சமயங்களில் வந்து தலைவர் அவர்களை பார்த்து நான் பேசணும் கூட நினைக்கிறது ஏயா ஆனால் பிறந்தது தப்பா மேயர்னு கேட்டால் அவங்க வந்து உக்காந்துக்கிறாங்க ச சட்டமன்றத்தில் இவ்வளோ இடம் அனுப்புறாங்க மாதம் மாதம் ஆயிரம் ரூபா அவங்களுக்கு கொடுத்துட்றீங்க படிக்கிறதுக்கு உதவி பண்ணுறீங்க வேலை தேடுறதுக்கு உதவி பண்ணுறீங்க நான் ஆம்பளையாக பிறந்து நான் என்ன தான் பண்ணுறது எங்கே போனாலும் பஸ்ஸில் ஏற முடியல பஸ்ஸில் ஆம்பளைக்கு பஸ் இல்லை இதெல்லாம் வந்து அவர்கள் மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லணும் ஆண்களையும் கொஞ்சம் பாதுகாத்துக்கு எங்களையும் கொஞ்சம் பாருங்கள் பாவமாக இருக்கிறோம் தயவுசெய்து இங்கே இருக்கிற தாய்மார்கள் தயவுசெய்து கோவச்சிக்காதிங்க எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி கொடுங்க இன்றைக்கி நாங்கள் தடுமாறுறோம் ஆனால் பிறந்ததுக்கு நினச்சி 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 அழுகுறோம் இப்படி பண்ணி விட்டிய அப்படின்னு ஏறத்தால் வந்து இன்றைக்கி வந்து பெண்கள் எப்படி வர்றாங்கன்னாக்கா மா பெண் பார்க்க போயிட்டு இருந்தோம் இப்போ மாப்பிள்ளையை பார்க்க வர்றாங்க என்ன அது ஒன்றும் தேராது போல் இருக்க லெட்ரு போடுறோம் யாரும் பொண்ணு விட்ல என்ன ஆச்சு என் காலத்துலேயும் இந்த இத்தனை வருஷம் உயிரோடு இருக்கணுமா இப்போ நினச்சி வருத்தப்பட்டு இன்னும் மோசமாக மாதிரி போய் சேர்ந்துடணும் பயமாக இருக்குது ஆக இதையெல்லாம் மனசில் வச்சுக்கணும் பெண்கள் எதுக்காக சொன்னேன்னா புதுசாக ஒருத்தர் நேற்று ஒருத்தர் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு இன்னும் உள்ளே வரல ப்ரீகேஜியில் இருக்கிறாரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா ஆனால் பாவி பிளேட்ல யாரையோ கூட்டிகிட்டு போனேன் நீ எல்லாம் வந்து பேசுகிறதா என்ன என்னையா இது உலகம் அரசியலுக்கு என்ன சம்மந்தம் உங்க கட்டா உங்க உங்க எனக்கு புரியுது நீ மாட்டிக்கிட்ட ஒரு படத்துக்கு நூற்றம்பதுன்னு சொல்லிவிட்டா கூப்பி பிடிச்சிவிட்டா அமலாக்கத்தொருளை கூட்டுக்கு வந்துடுச்சு நீ என்ன பண்ணுவேன் உன்னோட உன்னை கட்டாயப்படுத்தி உள்ளே கூப்பிடுறாங்க மொத்தமே நாலு கூட்டம் தான் போட்டிருக்கேன் அதுக்குள்ளார பேசுகிறதுனா திமுக அழிந்து விடுமா திமுகவுக்கு மிரட்டல் உண்டா ஒன்றுமில்லைங்க இன்றைக்கி சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பழனிசாமி கேட்டார் மலை வெள்ளத்தில் சாலைகள் எந்த அளவில் இருக்கின்றன என்பதை தெரிவதற்கு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் உதயநிதி அவருக்கு அழகாக சொன்னார் போய் போய்பார் தண்ணி நிற்கலை முடிஞ்சு போச்சு வீராவேசமாக முழுகினார் அப்படியே சுருண்டு போயிட்டு எவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு ஒரே வார்த்தை கலைஞர் அழகாக எழுதியிருக்காருங்க பேசி தோற்றவர்கள் ஏசி தீர்க்கிறார்கள் வாய்ப்பு கொடுத்துக்க நன்றி வணக்கம்